தாட்சாயினி, என்ன மன்னிச்சிடு தாட்சாயினி.
தயவு செஞ்சு போயிருமா, என் கண் முன்னாடி நிக்காதன்னு சொல்லிட்டேன். முதல்ல உன் பையன் வீட்டுக்கு கிளம்பி போ. உனக்கு என்னென்ன தேவையோ சொல்லு, அது எல்லாத்தையும் நான் இங்க இருந்து ஏற்பாடு பண்ணி அங்க அனுப்பி விடுறேன் உனக்கு. ஆமா, இங்க இருந்து நீ தேவையில்லாம பிரச்சனை தான் பண்ணிக்கிட்டு இருப்ப. இன்னும் அந்த பிள்ளை மாசமா கூட ஆயிட்டா இல்லையா என்னன்னே எங்களுக்கு தெரியல. அதுக்கு முன்னாடி அந்த பிள்ளைக்கு நோய் இருக்கும், நொடி இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும் இருக்கா. தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதம்மா, போ. என்ன டென்ஷன் பண்ணாத போ.
தாட்சாயினி, நீ எப்படி என்ன வெளியே போக சொன்ன? நான் எங்க போவேன் தாட்சாயினி? அம்மையை மன்னிச்சு ஏத்துக்கோ தாட்சாயினி. அம்மை எப்பயும் பேசுற மாதிரி பேசிட்டேன். அந்த பிள்ளை உண்மையாவே மாசமா இருக்குன்னு எனக்கு தெரியாது. என்ன மன்னிச்சிடு தாட்சாயினி.
எதுவுமே உனக்கு பேச தெரியாம பேசுறது? இந்த உலகத்துக்கு ஒரு குழந்தை, அதுவும் நம்ம வீட்டுல ரகுவுக்கு பிறக்க போற குழந்தை வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்ப நீ எவ்வளவு சந்தோஷப்படணும். அதை விட்டுட்டு இது என்ன உண்மையாவ நடந்துச்சு பொய்யாவ நடந்துச்சு அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க. அது கூட பரவாயில்ல, என்ன சொன்ன நீ? இல்ல என்ன சொன்னன்னு கேட்டேன்.
ஐயோ, நான் ஏதோ தெரியாம சொல்லிட்டேன் தாட்சாயினி. நீ கன்ஃபார்மா ஏதோ ஸ்கேன் ஏதோ எடுக்கலன்னு சொன்னியா, அதான் தெரியாதுக்கு முன்னாடியே ஏன் இப்படி வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கீங்க? தெரிஞ்சதுக்கு அப்புறம் சந்தோஷப்படுவோமே, அதுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் பண்ணனா கஷ்டமாயிரும்ல, அதனாலதான் சொன்னேன் தாட்சாயினி. மத்தபடி என் மனசுல எதுவுமே இல்லை. எனக்கு மட்டும் என்ன சந்தோஷம் இருக்கக்கூடாதுன்னு அப்படிலாம் இல்லை. என் பேரனுக்கு ஒரு குழந்தை வரப்போகுது, அதுல எனக்கு சந்தோஷம் தான். இங்க பாரு பச்சம்மா, உன்கிட்ட எனக்கு நிறைய மன வருத்தம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இது வரைக்கும் உன்கிட்ட நான் எந்த விதத்துலயும் உன்னை காயப்படுத்துற மாதிரி நடந்துகிட்டு இருக்கேன் நான் சொல்லு? நீ பண்ற ஒரு ஒரு விஷயம் பிடிக்காம தான் உன்னை காயப்படுத்துற மாதிரி நடந்துகிட்டு இருப்பேனே தவிர நானா வந்து உன்கிட்ட ஏதாச்சும் பேசியிருக்கேனா? இன்னும் நீ என்னதான் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க இந்த வீட்டை? உன் பொண்ணோட குடும்பம் தானே இது. இங்க பாரு, தெரியாம பண்ணிட்டேன். அவதான் சின்ன பொண்ணு, என்ன வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றா. நீயும் என்ன வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னா எங்க போவேன் சொல்லு? மாப்பிள்ள, நீங்களாச்சும் சொல்லுங்க மாப்பிள்ள. இனிமே நான் இந்த மாதிரிலாம் பேச மாட்டேன் மாப்பிள்ள. ஏதோ மூளை கெட்டு போய் ஏதோ வாய் வார்த்தைக்கு வந்துட்டு மனசுல இருந்து எதையும் சொல்லல மாப்பிள்ள, என்ன புரிஞ்சுக்கோங்க.
அத்தை அழுகாதீங்க, நீங்களும் எனக்கு அம்மா மாதிரி தான். அம்மா மாதிரின்னு வாய் வார்த்தைக்கு சொல்றேன்னு இல்ல, உண்மையாவே சொல்றேன். இங்க பாரு தாட்சாயினி, அம்மா விடுங்க. சரி, அவங்க ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்றாங்கல்ல, இந்த ஒரு வாட்டி விட்டுருங்க. ஏன் இப்படி கோவப்படுறீங்க அவங்க கிட்ட? சரிங்க அத்தை, நீங்க போங்க, அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன்.
உனக்கு ஏமா புரியவே மாட்டேங்குது? நீ இந்த வீட்டுல நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனா நீ இந்த வீட்டை கெடுக்கணும்னு நினைக்கிற. ஐயோ கடவுளே, நானே எனக்கு சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி இருக்கு. எங்கேயோ இருந்து உன்னை கூட்டிக்கிட்டு வந்து இப்ப என்னால வெளியே சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. ஏமா இப்படி என்ன கொடுமைப்படுத்துற? நான் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறியா? என் குடும்பம் அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறியா? நீ சொல்லு, வாய் திறந்து சொல்லு.
நான் ஏன்டி அப்படின்னு நினைக்க போறேன்? எனக்கு இருக்கிறதே ஒரே ஒரு பொண்ணு, பையன் தான் என்னை விரட்டி விட்டுட்டான். பொண்ணுகிட்டயாச்சும் வந்து இருந்து காலத்தை தள்ளிப்போம், இன்னைக்கும் நாளைக்கும் ஒண்ணு இருக்கேன், இந்த வாழ்க்கையை கழிச்சிட்டு போவோம்னு பார்த்தேன். ஆனா நீ என்ன வீட்டை விட்டு விரட்டுறேன்னு சொல்றியடி.
அதே தான் நானும் சொல்றேன். யாராச்சும் இந்த காலத்துல அம்மாவையும் சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்னா ஒத்துப்பாங்களா சொல்லு? உன் வயசுல இருக்கும்போது உன் வீட்டுல உன் மருமவ இருக்கா. உன் வயசு இருக்கிறவன் என் மாமியார் என்ன கூட்டிட்டு வந்து வச்சுக்கணும்னா நீ ஒத்துப்பியா? என்ன குதி குதிப்பா. உன் மாமியார் என்ன சொல்லுவா, மருமக என்ன சொல்லுவான்னு 1008 கேள்வி கேட்பாங்க இல்லையா வேற குடும்பத்துலனா? ஆனா என் மாமியாரும் சரி, என் வீட்டு பசங்களும் சரி, என் வீட்டுக்காரரும் சரி, நான் எடுத்த ஒரு முடிவுக்காண்டி, எப்படி நான் எடுத்த ஒரு முடிவுக்காண்டி சரின்னு சொல்லி இன்ன வரைக்கும் பேசாம இருக்காங்க. உன்னால நிறைய பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சோம். ஆனா நீ அதெல்லாம் பொருட்படுத்தாம பிரச்சனை மேல பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்கமா.
சரி சரி விடுங்க அத்தை, கண்ணை தொடங்க, அழுகாதீங்க.
ம் சரிங்க மாப்பிள்ள.
ஏங்க அந்த ரகு பையன் பாருங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானே. ரகு இங்க வா.
பிள்ளைய தூக்கிக்கிட்டு ஏழை வெக்கம் கட்டவனால இருக்கான் இவன், பொண்டாட்டி தாசனால இருக்கான். பொண்டாட்டி பின்னாடியே அலைஞ்சுக்கிட்டு எப்படி தூக்கிக்கிட்டு திரியறான் பாரு. பெரியவங்க நாங்களா இருக்கோம், எங்க முன்னாடி கொஞ்சமாச்சும் மட்டும் மரியாதை இருக்கா இவனுக்கு? என்னத்த சொல்ல, எல்லாம் இந்த காலத்து பிள்ளைங்க இப்படித்தான் இருக்கு, ஒரு வரமுறையே இல்லாம. ஐயோ கடவுளே, கன்றாவி கன்றாவி. இதுங்க மூணு அதை பார்த்து ஈன்னு பல்ல கட்டுற மாதிரி இழிச்சுக்கிட்டு இருக்குங்க. என்ன குடும்பமோ. அடியே அனு, நீ இருக்க வேண்டிய இடத்துல என் பேத்தி சாறு இருக்க வேண்டியது. என்ன பண்றது, போராத காலம். அவன் இவனை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கும் போது இவன் உன்னை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவளை வேணான்னு சொல்லிட்டான். அதனால அவளும் பட்டப்படிப்பு படிக்கிறக்காண்டி வெளியூருக்கு போயிருக்கா. அதனால சரின்னு நானும் பொறுமையா இருக்கிறேன் பொறுமையா இருக்கிறேன்னு பார்த்தா நீ ஓவரா தான் பண்ணிக்கிட்டு இருக்க. சரி இருடி, இந்த வாழ்க்கைய உன்கிட்ட இருந்து பறிக்கிறேன்.
பாட்டி என்ன கீழே குனிஞ்சு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
என்னையா ராகு இப்படி பொண்டாட்டி தாசனா இருக்கலாம், அதுக்குன்னு இப்படியா? பொண்டாட்டியை கையில தூக்கி வச்சுக்கிட்டு தரையில கால் பட விடாம நடக்க வைக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இதெல்லாம் என்ன கூத்து?
ஐயோ பாட்டி இங்க பாருங்க, என் பொண்டாட்டி மாசமா இருக்கா. அவளுக்கு செக்கப்புக்கு போறேன். அதனால அவ கால்லாம் கீழே படக்கூடாது, புரிஞ்சுச்சா? அதனாலதான் இப்படி தூக்கிட்டு போறேன். என் பொண்டாட்டி நான் தூக்கிக்கிறேன்.
ரகு இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியலையாட?
ஐயோ பாட்டி, என்ன இதுல என்ன இருக்கு? என் பொண்டாட்டி நான் தூக்க கூடாதா?
அத்தை நீங்களாச்சும் சொல்லுங்க அத்தை, கீழே இறக்கி விட சொல்லி. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, சொல்றதே கேட்க மாட்டேங்கிறாரு.
ஏன்யா ஆஸ்பத்திரிக்கு போனதுக்கு அப்புறமாவும் இப்படியே தூக்கிட்டு போற?
ஆமா தூக்கிட்டு போவேனே, எனக்கெல்லாம் இதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அனு என்ன?
உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு பிரச்சனை. இறக்கி விடுங்க ரகு, விடுங்க ரகு. ரகு எங்கயா போறா அவளை கூட்டிக்கிட்டு?
அம்மா நாள் தான் தள்ளி போயிருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அதுவும் இல்லாம பயந்துகிட்டே இருக்கா, என்ன இருக்குமா இருக்காதா என்னன்னு சொல்லிட்டு. அவ பயப்படுறதே உங்களுக்காண்டிதான்.
அனுமா அத்தை மேல ஏதாச்சும் கோவமா? ஐயோ ஏங்க இந்த விஷயத்துல அத்தை அப்பெல்லாம் இல்ல, எங்க என்ன இறக்கி விடுங்க, நான் அத்தை கிட்ட பேசிட்டு வரேன்.
அம்மா இங்க இருந்து பேசுனா கேக்கல?
கேக்குதியா? கேக்குது. பாத்து பாத்து கீழே இறக்கி விட்டுறாத உன் பொண்டாட்டிய. ஐயோ இவர் வார. அத்தை அப்படிலாம் இல்ல அத்தை, இல்ல நீங்க இப்பதான் என்கிட்ட சந்தோஷமா பேசுறீங்களா? மறுபடியும் குழந்தை ஏதாச்சும் இல்லை அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா நீங்க வருத்தத்துல என்கிட்ட பேச மாட்டீங்களோன்னு பயமா இருந்துச்சு. அதான் யோசிச்சுக்கிட்டே இருந்தானா இவர் ஹாஸ்பிட்டலுக்கு போவோன்னு கூட்டிட்டு போறாரு. அனு நீ அப்படிலாம் ஒன்னும் பயப்படாத. உன் மாமியார் ஒன்றும் அவ்வளவு மோசமானவளா இல்ல. என்ன ஆரம்பத்துல மோசமா இருந்தேன், அதுக்குன்னு சொல்லிட்டு உன் மாமியார் மோசமானவன் நீயே முடிவு பண்ணிக்காத, சரியா? ஐயோ அத்தை அப்படிலாம் இல்ல அத்தை, எங்க விடுங்க.
இப்படி இருந்து பேசுடி.
<laughs> சரி சரி, இங்க பாரு அனு, குழந்தை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, என் ஆசை மருமக தான் நீ, புரிஞ்சுச்சா?
அனுமா பயப்படலாம் பயப்படாதம்மா. இதுல என்ன இருக்கு? கல்யாணம் ஆகி ஒரு மாசத்துல இந்த மாதிரி கொடுப்பனால யாருக்கு வரும் சொல்லி? இது கடவுள் கொடுத்த வரம், அதை கிடைக்கும் போதே ஏத்துக்கணும் சரியா? இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. இப்ப என்ன உங்களுக்கு வயசாயிட்டு, வயசானா பரவாயில்ல, ஐயோ குழந்தை இல்லையே அப்படின்னு ஏக்கத்தோட நம்ம ஏதாச்சும் சொன்னாலும் சொல்றதுக்கு ஒரு இது இருக்கு. ஒரு மாசம் தானே இருக்கு. என்னதா சைனி?
ஆமா அத்தை, கரெக்டா சொன்னீங்க. ரகு, முதல்ல சீக்கிரமா கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ணிட்டு ஃபோன் பண்ணி சொல்லு, சரியா?
ம் சரிம்மா.
கண்டிப்பா நல்ல விஷயமா இருக்கக்கூடாது. ஆமா, இவளுக்கு குழந்தையே தங்க கூடாது. இவளுக்கு குழந்தை தங்கன்னா நான் எப்படி ஏன் பேத்தி கொண்டு வர்றது? இது நல்ல ஐடியாவா இருக்கே. இவளுக்கு குழந்தை பிறக்கறதுக்கு தகுதியே இல்லாம ஆக்கிக்கிட்டு என் பேத்திக்கு இந்த குடும்பத்துல ஒரு சம்மந்தம் உருவாக்குறேன்.
பாட்டி என்ன ரொம்ப நேரமா யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, வழிய விடுங்க.
ரகு பாத்து கீழே போட்டுறாம பொறுமையா கொண்டு போ.
ஆ சரிங்க பாட்டி. ரகு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு தானே? ஆ ஆமாப்பா. ம் சரியா. ஜெனிஃபர் டாக்டர் இருப்பாங்க தானே? ஆ ஆமாப்பா, அவங்களுக்கு 7:30க்கு தான் டியூட்டி முடியுது. டியூட்டி டாக்டர்லாம் வரலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்போ நீயே வந்திருக்க, வந்துட்டாங்களா? ஆதி லீவ் போட்டிருந்தாலப்பா, ஆதி வந்துட்டான். அதனால ஓபி பேஷண்ட் எல்லாமே ஆதி பாத்துக்கிட்டு இருக்கான். அதுவும் இல்லாம ஜெனிஃபர் டாக்டர் 7:30 வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறதுனால அவங்க பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்கப்பா. ம் சரி ரகு, பார்த்து கொண்டு போ சரியா? பொறுமையா வண்டி ஓட்டணும், நிதானமா, பறக்க கூடாது. ஆ ம் சரிப்பா. பாட்டி போயிட்டு வரேன். அம்மா போயிட்டு வரேன்.
சரியா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ம் சரி ரகு. அத்தை, கடவுள்கிட்ட வேண்டிக்கணும் அத்தை, நல்ல செய்தியாவே வீட்டுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி.
நீ ஏன் தாட்சாயினி பயப்படுற? எல்லாம் நல்ல சரியாவே இருக்கும் சரியா? ம் சரி வா, போயிட்டு வேலையை பார்ப்போம்.
ஆ சரிங்க அத்தை. மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டு வருவா, உட்காருங்க.
இருக்கட்டும் அத்தை, பரவாயில்ல. மாமா கிட்ட பேசலாம் தான் வந்தேன். நல்ல வேளை எல்லாருமே இருக்கீங்க. சரி ஒரேடியா பேசலாம்னு நினைச்சேன். ரகு இருக்கும்போதே பேசணும்னு நினைச்சேன். இப்பதான் ரகு வந்தா அதுக்குள்ள எங்க வெளியே போறான்?
மாப்பிள்ள உங்களுக்கு விஷயம் தெரியாதே, ரேஷ்மா சொல்லி உங்ககிட்ட எதுவும்?
இல்ல அத்தை, என்கிட்ட எதுவும் சொல்லல. என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா? அனு பிள்ளைய வர ரகு தூக்கிட்டு போற மாதிரி இருக்கு. ரொம்ப ஏதாச்சும் பிரச்சனையா? நீங்க எல்லாம் இங்க சிரிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. கூட போகலையா அத்தை?
ஐயோ மாப்பிள்ள, தூக்கிட்டு போனாலே பிரச்சனை தானா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாம் நல்ல விஷயம் தான். அனு மாசமா இருக்கான்னு நினைக்கிறேன், அதான் ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு போயிருக்காங்க. செக்கப்பு போன இடத்துல நல்ல செய்தியோட திரும்பி வரணும்னு நாங்கெல்லாம் சந்தோஷமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மாப்பிள்ள. இந்த வீட்டுக்கு நீங்க பெத்து கொடுத்த மாதிரி குட்டி சிங்கமோ இல்லைன்னா குட்டி இளவரசியோ யாரோ ஒருத்தவங்க வர போறாங்க கூடிய சீக்கிரத்துல. அந்த சந்தோஷத்துலதான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஓ சரி சரிங்க அத்தை. மாப்பிள்ள நீங்க ஏதோ பேசணும்னு சொன்னீங்க ரகு இருக்கும்போது. என்னாச்சு மாப்பிள்ள, என்ன விஷயம்? ஏதாச்சும் சீரியஸான விஷயமா? என்கிட்ட சொல்லுங்க, என்னால முடிஞ்ச உதவி பண்றேன். மாமா என்ன மாமா இப்படி கேக்குறீங்க? ஆல்ரெடி பேசுனது தானே. என்ன மாப்பிள்ள, ஹாஸ்பிட்டலோட ஷேர் எழுதி தர சொல்லி பேசுனீங்களே.
கட்டம்மா இப்படி வா. தம்பி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஹாஸ்பிட்டலோட சேரை உங்களுக்கு எழுதி வைக்கணுமா? இங்க பாருங்க, அதோட உரிமை என் மகனுக்கு மட்டும்தான் இருக்கு. அடுத்தபடியா என் பேரனுக்கு, சரிங்களா? அதை நான் என் பேரனுக்காண்டி ஆசை ஆசையா அந்த இடத்த எடுத்து கொடுத்துருக்கேன். ஆமா, அந்த ஹாஸ்பிட்டல் இடத்த மட்டும்தான் நான் கொடுத்தனே தவிர அவன் உயிருக்கு மேல அந்த ஹாஸ்பிட்டலை அவன் வளர்த்து வச்சிருக்கான். இப்ப வந்து சார் கேட்டா எப்படி கொடுப்பாங்க?
பாட்டி, இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். நான் என் மாமனார் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க மாப்பிள்ளை பாருங்க அத்தைக்கிட்ட எப்படி பேசுறாருன்னு. அது மட்டும் இல்ல, ரேஷ்மா கிட்டயே ஒரு நல்ல விதமா நடந்துக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லி ரேஷ்மா 2 நாள் முன்னாடி வரைக்கும் சொல்லி அழுதுகிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில மாப்பிள்ளை பேர்ல ஷேர் எழுதி வைக்கிறது எனக்கு எதுவும் நல்லதா படலை பாத்துக்கோங்க. இதுக்கு மேல உங்களோட விருப்பம்.
இந்த தாய் கிழவி என்ன காதுல ஏதோ ஓதி விட்டுக்கிட்டு இருக்கா? இந்த ரேஸ்மா இருக்காளே, அவதான் எதையாச்சும் சொல்லி வச்சிருப்பா. இங்க பாரு, இதே மாதிரி விட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோ, இது சரிப்பட்டு வராது. எப்படியாச்சும் உன் மாமனார் கிட்ட பேசி வாங்கிடுறான், சொல்றது கேளு. எப்படியாச்சும் ஒரு மண்டைய போட்டு கழுவு. மாமா இங்க பாருங்க, உங்க அம்மா எப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு.
இங்க பாரு தம்பி, ஆமா என் பேத்தி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்றதுக்காண்டி நீ சொல்றதெல்லாம் கேட்டு ஆடிக்கிட்டு இருக்கணும்னு எனக்கு ஒரு அவசியமும் இல்லை. அந்த சொத்தை நான் என் பேரனுக்காண்டி எழுதி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ரேஸ்மாக்காண்டியும் ஒரு இடத்த எழுதி கொடுத்துருக்கேன். அந்த இடத்துல உனக்கு என்ன பண்ணணுமோ நீ பண்ணி வளர்த்து வச்சுக்கோ. ஆமா இன்னைக்கு என் பேரன் அந்த இடத்துல நல்ல பிசினஸ பண்ணி ஆஸ்பத்திரியை கட்டி வளர்த்து வச்சிருக்கான உடனே அதுல சேர் வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல தம்பி. ஆமா
உங்ககிட்ட பேசல நான் சொல்லிட்டேன்ல பாட்டி. மாப்பிள மாமா
இங்க பாருல, இங்க பாருல, எனக்கு என்னமோ இவன் பேசுறதெல்லாம் சரியா படல பத்துக்கோ. ஆமா எதுக்கு மேல எழுதி கொடுக்கறதும் கொடுக்காம இருக்கிறதும் உன் விருப்பமா இருக்கலாம். ஆனா அந்த சொத்துக்கு ஓனரு நான் தான், அதுக்கப்புறம் ஓனரு என் பேரன். நீங்க ரெண்டு பேரும் சம்மதிச்சாலுமே என் உயிரே போனாலும் அந்த சொத்தை இவன் பேர்ல மாத்திருக்கு நான் விட மாட்டேன்.
பாட்டி, ஏன் பாட்டி இப்படிலாம் பேசுறீங்க? ஒரு கஷ்டம் தானே உங்ககிட்ட வந்து உதவி கேட்கிறேன். சொந்தக்காரங்களெல்லாம் நம்ப கூடாது நம்ப கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்பதான் புரியுது.
உனக்கு என்னப்பா கஷ்டம்? பண கஷ்டமா சொல்லி. என் பேர்ல ஊர்ல நிறைய நாளா இருக்கு. ஆமா நஞ்ச குஞ்சன்னு சொல்லி எல்லாத்தையும் உன் பேருக்கு எழுதி வைக்கிறேன். அதுல ஏதாச்சும் பண்ணணுமா பண்ணு, இல்லையா இங்க சிட்டி பக்கத்துலயே ஒரு 2-3 இடம் கிடக்கு காலி இடம், அதை ஏதாச்சும் எழுதி வைக்கிறேன். பிசினஸ் பண்ணணுமா பண்ணு. உனக்கு என்ன முதலீடு வேணுமோ சொல்லு. கோடிக்கணக்குல என் பேரனும் சரி என் மொவனும் சரி இருக்கிறத வித்து உன் கையில கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாம சொத்தை எழுதி வை, அதை எழுதி வை, ஷேர் எழுதி வைன்னு இங்க கேட்டுக்கிட்டு இருக்காத.
உங்க பேத்திக்காக இதை கூட பண்ண மாட்டீங்களா நீங்க?
என் பேத்திக்காண்டி தானே? சரி ஷேர் தானே எழுதி வைக்கணும். எவ்வளவு பர்சன்டேஜ் ஷேர் வேணும்?
என்னமா
அத்தை சொல்றதை கேளுங்க அத்தை, வாய் வார்த்தையை விட்டுறாதீங்க.
உனக்கு நான் மாமியாரா இல்ல எனக்கு நீ மாமியாரா? நான் சொல்றத முதல்ல வாயை மூடிக்கிட்டே எல்லாரும் கேட்கணும். ஆமா இந்த வீடு என்னது இது?
இந்த பாட்டி இப்படிலாம் பேசாதே. சரி, இத்தனை பர்சன்டேஜ் ஷேர் வேணும்னு கேட்போம் முதல்ல. அப்ப எத்தனை பர்சன்டேஜ் வேணும்னு கேட்டா நீங்க எழுதி வச்சிருவீங்க அப்படிதானே?
நீ சொல்லுப்பா தம்பி, எழுதி வைக்கிறதும் வைக்காம இருக்கிறதும் எங்க முடிவு.
15% வேணும்.
15 அப்படின்னா என்னது தமிழ்ல சொல்லி?
15%.
15% தானே எழுதி வைக்கிறேன். ஓ
அத்தை
<laughs> இவ்வளவு முட்டாளா இருப்பீங்கன்னு நினைச்சு கூட பாக்கல. இவ்வளவு சீக்கிரம் சொத்து என் கையில வரும்னு துளி அளவு கூட நான் நினைக்கல.
இங்க பாரு தம்பி, நாளைக்கு இல்ல ஒரு 2 வாரம் பொறுத்துக்கோ சரியா? ரேஸ்மா பேர்ல 15% நான் எழுதி வைக்கிறேன் சார், போதுமா?
அம்மா
இதுதான் என்னுடைய முடிவு சரியா? ரேஸ்மா பேர்ல எழுதி வைப்போம் பட்டா எல்லாத்தையும். ஆனா அங்க நடக்கிற விஷயத்த எல்லாத்தையும் பின்னாடி இருந்து இவன் பாத்துக்கிட்டோம். ஆனா அதோட உரிமை கொண்டாடுறது ஏதாச்சும் முடிவு எடுக்கணும் அப்படின்னா ரேஸ்மா தான் அதுக்கான முடிவை எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த 15% ஷேரு ரேஸ்மா பேர்ல நான் எழுதி வைக்கிறேன். இதுல யாருக்காச்சும் உங்களுக்கு பிரச்சனையா?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லம்மா. நீ பாட்டுன்னு வாய் வார்த்தையை விட்டுட்டு இப்ப ரகு வந்து கேட்டா?
அதெல்லாம் நான் சொல்லிக்கிறேன்.
மாமா இதெல்லாம் சரிப்பட்டு வராது மாமா.
ஷேர் எழுதி வைக்கிறது என்னோட பேர்லயே எழுதி வச்சிருக்கேன். ஆமா, ரேஷ்மாக்கு இதை பத்தி எல்லாம் ஒண்ணும் தெரியாது.
ஏன் ஏன் தெரியாது என் பிள்ளைக்கு? என் பிள்ளை என்ன படிப்பறிவு இல்லாம அங்கன காட்டுக்குள்ளேயும் இங்கன காட்டுக்குள்ளேயுமா சுத்திக்கிட்டு இருந்தது? என் பிள்ளை டாக்டர் படிச்சிருக்கு. ஆமா, சும்மா இல்ல. ஏதோ பானா போது பாவத்துக்காண்டி உன்னை கல்யாணம் பண்ணுனதுக்கு உன் வீட்டு வேலைக்காரியா இருக்கா. நாங்களும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு தான் இருக்கும் தம்பி. இங்க பாரு தம்பி, பார்த்து பொறுமையா இருந்து பொழைச்சுக்கோ. ஆமா, பண தேவை இருக்குன்னு சொல்லி வந்தது நீ, நாங்க இல்ல. இன்னும் நாங்க உங்ககிட்ட வந்திருந்தா அவ்வளவுதான் போலயே. இப்பவுமே இவ்வளவு திமிரு கட்டுறீங்க. எங்க பிள்ளையெல்லாம் நீங்க எப்படி பாத்துப்பீங்கன்னு இதுல இருந்து தெரியுது.
மாப்பிள்ள, எனக்கு என்னமோ எங்க அம்மா சொன்னதுதான் சரியாப்படுது. நானும் அவசரப்பட்டு என் பொண்ணு பேருக்கு எழுதாம உன் பேருக்கு எழுதி வைக்கிறேன்னு சொன்னேன். ஆனா இப்போ யோசிச்சு பார்த்தா இங்க நடக்கிறதெல்லாம் வச்சு எனக்கு என் பொண்ணு தான் எனக்கு முக்கியம். நாளை பின்ன அந்த சாருக்காண்டி நீ ஏதாச்சும் பண்ணிட்டேன்னா என்ன பண்றது? அதெல்லாம் சரிப்பட்டு வராது மாப்பிள்ள. அந்த சொத்து எங்களுடைய பாரம்பரிய சொத்து, அது எங்க குடும்ப பேர் ஆட்கள் கிட்ட தான் இருக்கணும். மாமா சரி ஓகே, உங்க குடும்ப ஆட்கள் கிட்ட தான் இருக்கணும்னு சொல்றீங்க. அப்ப 40% எப்படி? 40% அந்த ஊர் பேர் தெரியாதவன் ஆதி அவன் பேர்ல இருக்க எப்படி?
தம்பி சொல்லுறத கேளு. ஊரு பேரு தெரியாதவன் ஆதி ஒண்ணும் இல்ல, நீ தான் தம்பி இப்ப வந்தவன். ஆதி என் பேர பிள்ளைக்கு சமமானவன். சின்ன வயசுல இருந்தே பாத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வசதி ஒண்ணும் இப்ப டான்னு வந்து நிக்கல. இங்க எங்க கஷ்ட காலத்துல எல்லாரும் கூட இருந்தாங்க. அதே மாதிரிதான் அந்த ஆதி பிள்ளையும். அவன் பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு உடனே அவங்க ஊருக்கு போயிட்டு இருந்த நிலத்தை எல்லாம் வித்து எடுத்துட்டு வந்து பாதி பங்குக்கு போல அந்த ஆஸ்பத்திரியில போட்டிருக்கான். உன்ன மாதிரி சும்மா வந்து ஓசியில கேட்டுக்கிட்டு நின்னு இல்ல.
என்னை இவ்வளவு அசிங்கப்படுத்திட்டீங்களே, இதுக்கு மேல இந்த வீட்டுல நான் ஒரு நாளும் இருக்க மாட்டேன். இங்க பாருங்க மாப்பிள்ள, இதுக்கு மேல உங்க விருப்பம். உங்களுக்கு ஷேர் வேணும்னா நீங்க இருங்க, இல்ல தேவையில்லைன்னா போங்க. அதை பத்தி கவலை இல்ல. இனிமே ரேஷ்மா இங்கதான் இருப்பா. அவ விருப்பம் போலதான் நடந்துப்பா. அவ வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்ட பிள்ளை, அதனாலதான் அவளை டாக்டருக்கே படிக்க வச்சேன். ஆனா உங்க வீட்டுல கல்யாணம் ஆகி வந்து 5 வருஷம் ஆச்சு, ஒரு நாள் கூட அவளை வெளியே கூட அனுப்பினது இல்ல. அவ இது வரைக்கும் எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி அனுப்புனது இல்ல. ஆனா இன்னைக்கு என் பிள்ளைய நீ இந்த அளவுக்கு கேவலமா நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியாம போச்சு. எப்படி அவளுக்கு ஒண்ணும் தெரியாது அப்படி இப்படிங்கிற யார் சொன்னது? அவ கோல்டு மெடல் தெரியுமா? கோல்டு மெடல் பொண்ணுங்க கோல்டு மெடல் வாங்கி என்ன பண்றதுக்கு? அடுப்பாங்கரையில வைக்கிறதுக்கு லாக்கி அவெல்லாம். உனக்கு 15% ஷேர் தானே வேணும்னு, அது தேவைன்னா இரு, இல்லைன்னா கிளம்பிக்கிட்டே இரு. ஆமா, ரேஷ்மா ஒன்னும் உன் விருப்பத்துக்கு வர மாட்டான். அவ வர்றதும் வராம இருக்கிறதும் நீங்க சொல்லாதீங்க. அவளுடைய விருப்பம். நான் அவளுடைய கட்டின புருஷன், நான் கூப்பிட்டா அவ வந்துதான் ஆகணும். நான் அவளை இன்னைக்கே கூட்டிக்கிட்டு போறேன்.
எங்க கோவப்படாதீங்க, பொறுமையா பேசுங்க. இன்னைக்கு போயிட்டானா பிள்ளை வருத்தப்படுங்க. 2-3 நாள் இருந்துட்டு போறோமான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
சும்மா இருதாச்சா இனி? ஆமா, இவன் இழுத்து இழுப்புக்கெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்க முடியுமா நம்மளால? இங்க பாரு, நீ போனா போய்க்கோ, ஆனா எங்க பிள்ளை வராது, இங்க வீட்டுலதான் இருக்கும். நீயா என்னைக்கு மனசு மாறி கூட்டிட்டு போலான்னு வரியோ அன்னைக்கு வந்து கூட்டிட்டு போ. இப்படி சொத்து சொத்துன்னு அலையிறவன் தெரிஞ்சிருந்தா அன்னைக்கே உனக்கு விரட்டி விட்டுருப்பேன். என் வீட்டு படிய கூட உன்னை மிதிக்க விட்டுருக்க மாட்டேன். சீ, இத்தனை நாள் நீ என் பிள்ளைய நல்லபடியா நடத்துறேன்னு நினைச்சுதான் உனக்கு மரியாதை கொடுத்த மாப்பிள்ளைன்னு. இதுக்கு மேல உனக்கு ஒரு மரியாதை கிடைக்காது இந்த வீட்டுல, சொல்லிட்டேன். இதுக்கு மேல என் பிள்ளைய மரியாதை தனமாக நடக்காம இருந்தேனா.
எங்க டென்ஷன் ஆகாதீங்க, உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா இருப்போது. எங்க
கேட்டுச்சுல, புரிஞ்சிச்சுல, அமைதியா கிளம்புற வழியை பாருப்பா. போ, வீணா பிரச்சனை பண்ணாத. உனக்கு ஷேர் தானே வேணும், ரேஷ்மா பேர்ல எழுதி வைக்கிறோம், நீ வேணா அவளுக்கு பினாமியா இருந்துக்கோ.
ஒரு பொண்ணு, அதுவும் நீங்க சொல்லி நடந்துக்கணும்னு எனக்கு ஒரு அவசியம் இல்லை. எனக்கு ஒன்னும் அப்படிப்பட்ட ஷேரே தேவையில்லை.
சரிப்பா, தேவையில்லைன்னா போ. நாங்க ஒண்ணும் உன் பேர்ல எழுதி வைக்கிறோம்னு சொல்லலையே, நீயா தான் வந்து கேட்டுக்கிட்டு நின்னுட்டு இருக்கா. கோவப்படாதீங்க மாப்பிள்ளை கிட்ட. ஆமா, இப்படி கோவப்பட்டு நடந்துகிட்டு இருந்தா பொண்ணோட வாழ்க்கை தான் கெட்டு போயிரும். நம்ம பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நம்ம தான் அனுசரிச்சு போகணும். முதல்ல அதை நீ நானே நீ வந்துட்ட நல்லா புத்தி சொல்றதுக்கு. உன் பிள்ளை குடும்பமே இங்க நாரறியணும் நாசமா போகணும்னு நினைக்கிறதே நீ தான். நீ வந்து இங்க எனக்கு புத்தி சொல்லிக்கிட்டு இருக்கியோ? போ அந்தால இருக்கிற எரிச்சலும் எரிச்சலும் சொல்லிட போறேன். எனக்கு என்ன இந்த கொடுமை எப்படி போனா? தாட்சாயினி.
ஏத்தே இப்படி மாப்பிள்ளை வெடுக்கு வெடுக்குன்னு பேசிட்டீங்களே, இப்ப ரேஷ்மா கிட்ட தானே போயிட்டு அந்த கோவத்தை காட்டுவாரு. ஆ ஏத்தே என்ன அங்க போய் எட்டி பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு நிமிஷம் இரு தாட்சாயினி, வாரேன்.
என்னம்மா என்னாச்சு?
ஏலே சொன்னா கோவப்படக்கூடாது சரியா?
என்னன்னு முதல்ல சொல்லு, அதுக்கப்புறமா சொல்றேன்.
ஏத்தே அவசரப்பட்டு இப்படி பண்ணிட்டீங்களே அத்தை. எப்பவுமே நீங்க தானே பொறுமையா இருப்பீங்க, இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கல அத்தை. முதல் முதல்ல உங்க மேல இப்படி ஒரு மன வருத்தம் எனக்கு.
அடியே கூறு கெட்டவள, இப்படி எல்லாம் பேச சொன்னதே உன் ரெண்டு பசங்களும் தான். எனக்கு எங்கடி இந்த மாதிரி எல்லாம் தைரியம் வரும்? அதுவும் வீட்டு மாப்பிள்ளைய பார்த்து. ஐயம்மா நானா பேசணும்னு நினைச்சாலே எனக்கு கை கால்லாம் நடுங்குது. ஏதோ மனதைரியத்தை வர வச்சுக்கிட்டு பேசிட்டேன். ஆமா.
என்னம்மா சொல்ற? ரேஷ்மாவே இப்படிலாம் பேச சொன்னா? நான் அதுவும் தெரியாம உங்க கூட சேர்ந்து அவளெல்லாம் அசிங்கப்படுத்துற மாதிரி பேசிட்டேன். ஐயோ முதல்ல போயிட்டு மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
ஒரு நிமிஷம் நில்லு. இங்க பாரு, ரேஸ்மா ஒன்னும் நம்ம நினைக்கிற மாதிரி நல்ல வாழ்க்கைய வாழல. இவனுக்கு அடிமையா அடிமையா தான் கிடக்குறா. அவ வீட்டுக்கு போனாதான் தெரியும் இவன் பண்றதெல்லாம் ஒரு நாள் கூத்து. இங்க வர்றதுக்கே அவனுக்கு பிடிக்கல. முதல்ல அவ என்னென்னமோ சொல்றா, என்னால காது கொடுத்து கூட கேட்க முடியல. அவளை கேவல கேவலமா சொல்லிக்கிட்டு இருக்கா இவனை பத்தி. இவனை பத்தி தெரியாதவன் பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம். தேவையில்லாம பிள்ளைய கொண்டு போய் நம்மளே பாலும் கணத்துல கண்ணை காதை கட்டி எல்லாத்தையும் மூட்டை கட்டி போட்ட மாதிரி போட்டு வச்சிருக்கோம். பிள்ளைய அதுல இருந்து தப்பிக்க வைக்கணும் முதல்ல.
என்னம்மா சொல்ற? இவன் அவ்வளவு கொடுமையப்படுத்திக்கிட்டு இருக்கான் என் மவனை. இன்னைக்கு இவனை வெட்டி போலி போடாம விட மாட்டேன்.
வெட்டி பொலி போட்டுட்டு போய் ஜெயில உட்காந்துக்கோ. இவன் ஒரு நாள்ல சேர்த்துட்டு போயிருவான் நிம்மதியா. அதுக்கான தண்டனையை யார் அனுபவிக்கிறது? நீயா இல்ல ரகுவா?
எனக்கு ஒண்ணுமே புரியல அத்தை, என்னதான் சொல்றீங்க?
இவன் எவன் கூடயே பார்ட்னர்ஷிப்னு சொல்லி அவன் சொல்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இவனா மனசு வந்து இதெல்லாம் பேசல, ரேஸ்மா தான் சொன்னான். முதல்ல அவனை வர வைக்கணும் வெளியே. அவனை வர வச்சு ரெண்டு பேரும் முகஜாடியும் கிழிக்கணும். ரேஸ்மாக்கு இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு விருப்பமே இல்லைங்கிறா. அழுகையோ அழுக பிள்ளை நைட்டெல்லாம் என்கிட்ட வந்து இங்கனே இருந்துக்கிறேன் பாட்டி, எனக்கு ஒரு வேளை சோத்தை மட்டும் போடுங்க பாட்டி, நாய் மாதிரி இருந்துக்கிறேன். நம்ம பிள்ளை இப்படி எல்லாமே நம்ம வளர்த்தோம்.
என்னம்மா சொல்ற நீ?
அங்கனே அவ அந்த கொடுமையை தாண்டா அனுபவிச்சுக்கிட்டு இருந்திருக்கா. நாயை விட மோசமா தான் இவன் நடத்திக்கிட்டு இருந்திருக்கான். அதெல்லாம் பொறுத்துக்க முடியாம தான் நம்ம வீட்டுல எப்ப கூப்பிடுவோம் இங்க எப்ப வருவோம்னு இருந்திருக்கா பிள்ளை. பாவம் பிள்ளை வாழ்க்கைய முதல்ல காப்பாத்தணும். இவன் கிட்ட இருந்து எப்படியாச்சும் நம்ம பிள்ளைய மீட் எடுத்துக்கணும். பிள்ளை வாழ்ந்தாலே போதும், இவன் கூட வாழ வேண்டாம்டா நம்ம பிள்ளை.
இதெல்லாம் ஏன் என் கிட்ட சொல்லவ? அவனை முதல்ல வெட்டிடலாம் இருமா. என் பிள்ளைய தங்க தட்டுல எல்லாம் வச்சு வளர்த்தேன், அவளை போட்டு இப்படி கொடுமைப்படுத்திருக்கானே இவனை.
இங்க பாரு, நம்மளே அவன்கிட்ட டிவோர்ஸ் கேட்டா அவன் தரமாட்டான். அவன்கிட்ட என்ன குறை இருக்கு ஏது குறை இருக்குன்னு கண்டுபிடிக்கணும் முதல்ல. அதுவும் இல்லாம இவனுக்கு வேற ஒரு பொண்ணு கூட தொடர்பு இருக்குன்னு வேற சொல்றா. அதனால இவளை வெறுக்கிறானா.
நாசமா போறவன் என் பிள்ளை வாழ்க்கையை இப்படி கெடுத்துட்டானே, இவனை சும்மா விடக்கூடாது அத்தை. இவனை போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுத்து இவனை முட்டிக்கு முட்டி தட்டணும்.
இங்க பாரு, அதே மாதிரி இந்த பிசினஸ்ல ஏதோ லாஸ் ஆயிட்டு தானே, அது எல்லாமே போய். போன வாரம் கூட பெங்களூருக்கு போயிட்டு வந்திருக்கான் சக்சஸ் மீட்டிங்க்கு. போன்ல பேசிக்கிட்டு இருந்திருக்கான். அந்த பிள்ளை கிட்ட பேசும்போது ரேஸ்மா கேட்டதுக்கு அடி அடின்னு போட்டு மாட்டடிக்கிற மாதிரி அடிச்சிருக்கான். இனிமே வாயை திறந்தனா கொன்னுருவேன்னு சொல்லியிருக்கான்.
இதெல்லாம் பாத்துக்கிட்டு இவ ஏமா இப்படி சும்மா இருக்கா? நான் பெத்த பிள்ளையா இவ? ரேஸ்மா எவ்வளவு தைரியமா இருப்பா. நம்ம யாராச்சும் தப்பு செஞ்சாலும் நம்மளுக்கே வந்து புத்திமதி சொல்லிக்கிட்டு இருப்பா.
பிள்ளைக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. அதனாலதான் பிள்ளை என்கிட்ட வந்து நைட்டெல்லாம் அழுகையோ அழுக. அந்த நேரம் பார்த்து ரகு வர போய் ரகுக்கும் உண்மையெல்லாம் தெரிஞ்சுட்டு, ஆமா ரகுக்கு அதனாலதான் இவனை பார்த்தாலே கண்டாலே பிடிக்க மாட்டேங்குது. இந்த வாழ்க்கையில இருந்து பிள்ளை எப்படியாச்சும் காப்பாத்தி அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும்.
ஏத்தே, ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் என்னத்தே சொல்லுவாங்க? இப்படி இந்த வாழ்க்கையை பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் குடும்பமா? இன்னொரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தாலும் என்னத்தே சொல்லுவாங்க?
இங்க பாரு தாட்சாயினி, ஊர்ல இருக்கிறவங்க வந்து நம்மளை பாத்துக்க மாட்டாங்க, புரியுதா? நம்ம பிள்ளை வாழ்க்கையை நம்ம தான் பாத்துக்கணும். நாளை பின்ன இவன் சாரு சாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். அதுக்கு ஆசைப்பட்டு பிள்ளையை எதையாச்சும் ஒண்ணு பண்ணிட்டானா என்ன பண்றது சொல்லு? இவனை நம்பி பிள்ளையை அனுப்ப முடியுமா முதல்ல? அதனாலதான் என் பிள்ளை இங்கேயே இருக்கும்னு இவன் வாயால சொல்ல வச்சேன். நம்ம பிள்ளை இங்கேயே இருக்கட்டும், நம்ம கண் முன்னாடி இருக்கட்டும், இவனா திருந்தி வரானான்னு பாப்போம். இல்லைன்னா நான் என் பிள்ளைய பாத்துக்கிறேன். வேலைக்கு போயோ என்கிட்ட இருக்கிற சொத்து பத்தி எல்லாத்தையும் வித்தோ நான் பாத்துக்கிறேன். உங்களுக்கு முடியலையா சொல்லிருங்க. என் பிள்ளைய நான் பாட்டுன்னு எங்கேயாச்சும் கூட்டிட்டு போய் கண்காண இடத்துல வச்சு வளர்த்துக்கிறோமா. தாய்ங்களா விட்டுருங்கம்மா.
ஏத்தே, என்னத்தை இப்படி எல்லாம் சொல்றீங்க?
தாட்சாயினி, நான் ஏற்கனவே சொன்னதுதான் தாட்சாயினி. ஒரு தப்பான பொருளை நம்ம கையில எடுத்துட்டோம்னா அந்த பொருள் கெட்டதுன்னா உடனே தூக்கி போட்டுடணும் தூர. இவன் என்ன சொல்லுவான் அவன் என்ன சொல்லுவான்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அந்த வாழ்க்கையை வாழவே முடியாது. கடைசியில நம்மளும் கூட சேர்ந்து அழிஞ்சுதான் போவோம். தான் பிள்ளை இப்போ தப்பான பொருளை கையில எடுக்கல, நம்ம எல்லாம் சேர்ந்து அந்த பிள்ளைய தப்பானவனை கூட சேர்த்து வச்சிருக்கோம். அவனை தூக்கி தூர போட்டுட்டு விலகி வர்றதுதான் புத்திசாலித்தனம். அவன் என்ன சொல்லுவான் இவன் என்ன சொல்லுவான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா கடைசியில தான் பிள்ளை நம்மளுக்கு இல்லாமையே போயிரும். சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு பேரும் பொறுமையா யோசிச்சுட்டு முடிவெடுங்க. ஆமா இங்க பாரியா அருணாச்சலம், அவன் மேல கோவப்படுறதுல எந்த புண்ணியமும் இல்ல. பாவம் புண்ணியம் பாக்குற இடத்துலயும் நம்ம இல்ல. யோசி, உன் மனசுக்கு என்ன படுதோ யோசி.
நீ இப்ப சொல்ல சொல்ல அவனை வெட்டி போடணும் தான் என் மனசுல தோணுது. அவனை
வெட்டி போடுறதுனால தீர்வாகாது. சுமூகமா இந்த பிரச்சனையை முடிக்கணும். அதுக்கு அவனுக்கு இருக்க கள்ள தொடர்புல இருந்து அவனை யார் இப்படி ஆட்டி வைக்கிறா, எந்த பரதேசி நாயின்றத வரைக்கும் அதை கண்டுபிடிக்கணும் முதல்ல. அதையெல்லாம் ரகு பார்த்துப்பான். நம்ம ரகு சொல்றதை செஞ்சா மட்டும் போதும், சரியா? தாட்சாயினி, உன் அம்மாக்காரி மட்டும் ஏதாச்சும் பண்ணாம இருந்தா போதும். அந்த அணு பிள்ளை வர மாசமா இருக்கா என்னன்னு தெரியல. அதுல ஏதான குட்டியை குழப்பி விட்டுறாம முடிஞ்ச அளவுக்கு உன் அம்மாவை வேணா ஊருக்கு அனுப்பி விடுமா. எனக்கு ஏதோ அதுதான் சரின்னு படுது.
அத்தை, இந்த ஒரு வாட்டி மட்டும் அவங்கள மன்னிச்சிருங்க அத்தை. நான் நாளையில இருந்து அவங்கள கண்காணிச்சுக்கிறேன் அத்தை, ப்ளீஸ் அத்தை.
இங்க பாரு அருணாச்சலம், மாப்பிள்ளைன்னு சொல்லி அவனுக்கு மரியாதை கொடுத்ததெல்லாம் போதும். இதுக்கு மேல மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லி தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடணும்னு நம்மளுக்கு ஒரு அவசியமே இல்லை, சரியா?
புரியுதுமா.
அதுக்காண்டி அவன் மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தா அவனுக்கு சந்தேகம் தான் வரும். புரிஞ்சு நடந்துக்குவேன்னு நினைக்கிறேன். சரி, நான் என் பிள்ளைய போய் என்ன பாடுபடுதோன்னு தெரியல. இன்னைக்கு வர இவன் கிட்ட எப்படி சண்டையை போட்டிருக்கோம். அந்த கோவத்தை மொத்தத்தை எடுத்துட்டு போய் பிள்ளை மேலதான் காட்டுவான்.
நான் வேணா கூட போய் இருந்துக்கவா?
அதெல்லாம் வேண்டாம், அவளே வெளியே வரணும் அந்த பிரச்சனையில இருந்து. நம்ம வீட்டுல தானே இருக்கா, அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. நீ அழுவாத.
நீங்க ரெண்டு பேரும் முதல்ல அழுகிறத நிறுத்துங்க.
அருணாச்சலம், எனக்கும் கோவம் வரதான் செய்யுது, இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி அவன் மேல கோவத்தை காமிச்சு அது பெரிய பிரச்சனையாயிரும். கொஞ்ச நேரம் பொறுமையாரு. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கான் அனுவும் ரகுவும். அவங்க வந்ததுக்கு அப்புறம் பேசி முடிவெடுத்துக்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. சரியா? ஆ.
அத்தை, ஆனா ரேஸ்மா அத்தை.
ரேஸ்மாக்கு ஒண்ணும் ஆகாதடி. நம்ம வீட்டுல தானே இருக்கான். நம்ம வீட்டுல நம்ம பிள்ளைய எதாச்சும் பண்ணிட்டு அவன் வீட்டை விட்டு வெளியே போயிருவானா? இல்ல நான் தான் விட்டுருவானா? இல்ல உன் புருஷன் தான் விட்டுருவானா? வெட்டுறேன் வெட்டுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கானே, நான் வெட்டு வண்டி அவனை. ஆமா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்? பொண்ணுங்க மேல கையை வச்சுட்டு சும்மா போலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானோ? நீ எதுக்கும் பயப்படாத. நம்ம வீட்டுல இருக்க நம்ம பொண்ணு நம்ம வீட்டுல இருக்கிற வரைக்கும் அவனால ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆனா அவன் என்னன்னா இப்படி என் பொண்டாட்டி என் கூட தான் வரணும், இழுத்துட்டு போயிருவேன்னு சொல்றானே.
ரேஸ்மா அதெல்லாம் பாத்துப்பா, நீ கவலைப்படாத. எனக்கே இவ்வளவு சொல்லி கொடுத்த தெரிஞ்ச அவளுக்கு தான் வாழ்க்கையை காப்பாத்திக்கணும்னு தெரியாத அவளுக்கு? அவ பாத்துப்பா. நீங்க முதல்ல தைரியமா இருங்க ரெண்டு பேரும், சரியா?
ம், சரிங்க அத்தை.